ஆணுக்கும் ஆணுக்குமே காதல் வருது, பெண்ணுக்கும் பெண்ணுக்குமே காதல் வருது. அதை எப்படி பார்க்கறது? அது தமிழ் சமூகம் தமிழ் சமூகத்தின் டிஃப் அந்த டெஃபனிஷனுக்குள்ளே தான் வருதா?
அதை வந்து ஆங்கிலத்தில் பெர்வர்ஷன் சொல்லுவாங்க. ஆணுக்கும் ஆணுக்கும் காதல் வந்தால் அது பெர்வர்ஷன். அது வந்து இயங்கியலுக்கு முரணான ஒன்று. காதல் அப்படிங்கிறத வந்து நம்ம வரையறையெல்லாம் செய்ய முடியாது. அது வரையறைகளை வரையறைகளுக்கு அப்பால் உள்ள ஒரு உணர்வு. அது மென்மையானதுன்னு சொல்லலாம், வலிமையானதுன்னு சொல்லலாம், அது பயனுள்ளதுன்னு சொல்லலாம், பயங்கரமானதுன்னு சொல்லலாம், அது தேவையானதுன்னு சொல்லலாம், தேவையில்லாததுன்னு சொல்லலாம். அது எப்படி வேணாலும் நீங்கள் வந்து டிஃபைன் பண்ண முடியும். ஏன்னா எல்லா உயிர்களுக்கும் பொதுவான ஒரு உணர்வு அது. இது வந்து மனித குலத்துக்கு மட்டும் பொதுவானதில்லை, எல்லா உயிரினங்களுக்கும் ஒரு பொதுவான பண்பு உண்டு என்றால் அந்த பண்பு ஒற்றை சொல்லில் காதல் என்று அழைக்கப்படுகிறது.